தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேசத்தில் தொழில்கள் பெருகி வருகின்றன. அயோத்தியும் சர்வதேச சுற்றுலா தலமாக மாறுகிறது. எனவே Tiruppur இல் டெக்ஸ்டைல் தொழிலில் ஈடுபட்டுள்ள வடமாநில தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு தேடி சொந்த ஊருக்கே செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே Tiruppur பின்னலாடை தொழிலை காப்பாற்ற வடமாநில தொழிலாளர்களுக்கு வசதிகள் செய்து கொடுத்து தக்க வைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் தொழில்துறையினர்.
இங்கே Tiruppur இல் வந்து தொழிலாளர்கள் வந்து என்னென்னா பற்றாக்குறைங்கிறது இல்லை. இது இன்றைக்கி காரணம் ஆர்டருடைய வரத்தே ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் இப்போ நாம் வந்து இப்போது பார்க்க வேண்டிய பார்வை எப்படி இருக்கணும்னா, நம்ம வெளி வெளி மாநிலத்திலேருந்து வந்தவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் பேர் பல காரணங்களாக திரும்பி போயிருக்காங்க. அவங்க இங்கே வர்ற அளவுக்கு வந்து ஈர்ப்பு சக்தி வந்து நாம் இழந்துட்டுருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பயம்தான் நம்மளுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. நாம் வந்து இதுகால் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம க ஒரு ஒரு தோராயமான ஒரு கணக்கீட்டில் ஒரு ஆறு லட்சம் பேர் வந்து தொழிலாளர்கள் வந்து இதில் பயணிச்சுட்டு இருந்தாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு ரெண்டரை லட்சம் பேர் வந்து வெளி மாநிலத்தவர்கள் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அதில் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 லட்சம் பேர் அளவுக்கு வெளியே போயிருக்கிறாங்க. பட் இங்கே தொழில் துறையே வந்து நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீத அளவுக்கு தான் நடந்துட்டு இருக்கிறதுனால அவங்க போனது இப்போ தாக்கம் பெருசாக இல்லை. பட் தொழில் வந்து பழைய நிலைமைக்கு வந்தாலே இந்த ஒரு லட்சம் பேருடைய தேவை வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதுலேருந்து மடி வளரணும் அப்படின்னா இன்னும் அதிகமான தே தேவை தொழிலாளர்கள் எண்ணிக்கையில் வந்து இரு இரு இருக்கும் இருக்க வேணும். யூபியில் கடந்த ஆண்டு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மாநாட்டு மூலமாக முப்பத்தி மூன்றரை லட்சம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதாக நாம் செய்திகள்லையும் பல தரப்புலையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து அங்கே வந்து முப்பத்தி மூன்றரை லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நடந்ததுன்னா அந்த பகுதி, அந்த அக்கம் பக்கத்து பீகார், வெஸ்ட் பெங்கால் அவங்களுக்கெல்லாம் யூபி வந்து பக்கம், சவுத் இந்தியாவுக்கு வர வர்ற தூரத்தை காட்டிலும் அங்கெல்லாம் வந்து பக்கமாக வந்துட்டு போ ஊருக்கு அவங்க ஊருக்கு வந்து போகிறதெல்லாம் வந்து எளிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலாச்சாரத்தின் அடிப்படையிலையும் அவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து அங்கே இருக்கிற மாதிரி தான் அங்கத்த சூழல் வந்து இருக்குது. இப்போ அயோத்தியாவுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்தது. நான் அயோத்தியாவுக்கு போயிட்டு வந்தேங்க. அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இப்போ த தற்சமயம் வரைக்கும் அது வந்து வளர்ச்சி அடையாத ஒரு ஒரு சாதாரண டவுன், நம்ம பல்லடத்தை காட்டிலும் இன்னும் மோசமான நிலையில் இருக்கிற ஒரு டவுன் தான். ஸோ அந்த இடத்துல வந்து அடுத்து இரண்டு ஆண்டுகளில் அறுபதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறதாக அரசாங்க தரப்பில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுக்கு உண்டான தேவைகளை வந்து பூர்த்தி செய்து அங்கு வந்து பக்தர்களுக்கு வந்து வர வரக்கூடிய பக்தர்களுக்கு வசதி வாய்ப்புகளை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு மட்டும் அரசாங்க தரப்பில் அறுபதாயிரம் கோடி இன்வெஸ்ட் ஆகிறதாக சொல்லியிருக்காங்க. இது அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் நடக்கும்போது இதனுடைய வீரியம் வந்து இன்னும் பெருசாக இருக்கும். அப்போ வந்து நிறைய மக்களுக்கு அங்கேயே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா தொழிலாளர்களுக்கு வந்து உருவாகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த யூபியை சுற்றிலும் வந்து முப்பத்தி மூன்றரை லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட் ஆகுது அப்படிங்கிறதும் முன்னே நம்மளுக்கு வந்து அது ஒரு பெரிய எண்ணிக்கைங்க. ஸோ அப்போ அதில் எல்லாத்துலேயும் வந்து தொழிலாளர்கள் வந்து அங்கேயே ஈர்க்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் நம்ம நம்ம மாற ஸ்டேட்டுக்கு வந்து இருக்குது. இப்போ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வரத்தே வந்து நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே இருக்கிற ஆளுகள் வந்து போதுமான அளவுக்கு இருக்காங்களான்னா இருக்காங்க. பட் நாம் இதை வச்சு நம்ம காலம் தள்ள முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. இது ஆர்டர் வந்து பெருகி இன்னும் வளர்ச்சி பாதையில் போகும்போது நமக்கு ஆட்களுடைய தேவை அதிகரித்து கொண்டே இருக்கும். அதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை ஆட்களுக்கு வந்து நம்ம உருவ தொழிலாளர்களுக்கு வந்து நம்ம உருவாக்கி கொடுத்தால் ஒழிய தொழிலாளர்கள் இங்கே வர்றதுக்கு உண்டான ஈர்ப்பு சக்தி வந்து இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கவனத்தில் வச்சு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி தொழில்துறையும் சரி ஒன்றிணைந்து இதுக்குண்டான தீர்வை வந்து நம்ம இப்போ இருந்து உருவாக்க ஆரம்பித்தோம்னா தான் எதிர்காலத்தில் வந்து நம்ம தொழிலாளர்களும் சந்தோஷமாக தொழிலும் ச அமோக வளர்ச்சி பாதையில் பயணிக்கிற ஒரு நிகழ்வை வந்து நாம் Tiruppur காண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம்.